இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாவகச்சேரி புலோலி பாதையை மூட போயிடும். அது என்னத்துக்காக மூட போயினும், ஏன் அதை மூடினா இப்போ மக்கள் என்ன செய்யணுமன்றதை பற்றி தான். அனந்த் விலோக் அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். இன்று
Ananth view.
Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான இந்த நேர வணக்கங்கள். நாங்கள் இன்றைக்கு வந்து உங்களுக்கு ஒரு அவசரமான ஒரு செய்தியை எடுத்து கொண்டு வந்திருக்கோம். அது என்ன செய்தின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மக்கள் அதிகமாக பயன்படுத்துகிற ஒரு பாதையை வந்து மூட போயினும் அது சம்பந்தமான வீடியோ தான் இந்த காணொலி இன்றைக்கு இருக்க போது. அது என்னத்துக்காக மூட போயினும், அது எந்த ரோட்டுன்றது தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் அனந்த் வியூவுக்கு இதான் முதல் தடவையாக இருந்தால் அனந்த் வியூ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாவகச்சேரி புலோலி பாதை, அதாவது வந்து சாவகச்சேரியில இருந்து கொடிகாமம் சாவகச்சேரி மட்டும் பயணிக்கிற ஒரு பாதை தான். பருத்தித்துறை வடமராட்சியிலேருந்து தென்மராட்சிக்கு போகிறதுக்கான ஒரு இலகுவான ஒரு பாதை உண்டு. பருத்தித்துறையிலேருந்து சாவகச்சேரிக்கு போகிற பாதை. ஸோ அது என்னத்துக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த பருத்தித்துறையிலேருந்து போகிற ஜாக்கிர சந்தியிலேருந்து சாவகச்சேரி பக்கத்தால் பார்த்தா கனகம்புலியடி சந்தி மட்டும் இருக்கிற அந்த பாதையை வந்து இன்றைக்கு, அதாவது 23ஆம் தேதியிலிருந்து வருகின்ற 29ஆம் தேதி மட்டும் தற்காலிகமாக மூட போயிடும். அது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த கனகம்புலிய சந்திக்கும் ஜாக்கிர சந்திக்கும் இடையில் இருக்கிற ஒரு மதகு, அதாவது பாலம் உண்டு, 14/2 என்கின்ற பாலம் ஒன்று பழுதடைந்திருக்குது. ஸோ அந்த பாலத்தை திருத்துறதுக்காக மக்கள் பிரயாணம் செய்யணும், போக்குவரத்து செய்யணும், போக்குவரத்து இடையூறு செய்யக்கூடாதுன்றதுக்காக பை ரோட், அதாவது வந்து அந்த பாலத்துக்கு பக்கத்தால் ஒரு ரோட்டை போட போயிடும். அந்த ரோட்டை செய்ய மட்டும் இந்த பாதையை மூடி வச்சு தான் செய்யணும். என்ன சொன்னால் மக்கள் எல்லாம் போய் வர்றது இடைஞ்சலாக இருக்குன்னு தானே. இப்போ ரோட்டு ஒன்று இல்லாமல் அந்த பாலம் உடைஞ்சிருந்தாவோ இல்லை பழுதுபட்டு போயிருந்தால் அதால் பயணம் செய்ய விட இயலாது. ஸோ அப்போ அதை ஒரு பக்கத்தால் பை ரோட் ஒன்று போடுறதுக்காக தான் இந்த பாதை எதிர்வருகின்ற 29ஆம் தேதி மட்டும், இன்றைய தினத்திலிருந்து 29ஆம் தேதி மட்டும் மூடி வச்சிருக்கும். ஸோ இந்த பாதையால் அதிகம் பயணம் செய்கிற மக்கள் வந்து இதை தெரிஞ்சிருக்கணும். இல்லைன்னா நீங்கள் போயிட்டு இங்கே பருத்துறையிலேருந்து ஜாக்கிர சந்திக்கான போயிட்டு திரும்பி வேறு பாதைகளை நீங்கள் பயன்படுத்தணும், அல்லது சாவகச்சேரியிலேருந்து கனகம்புலியடி வந்துட்டு திருப்பி வேறு பாதையை பாவிக்கணும். ஸோ அதனால தான் நான் இந்த விஷயத்தை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஸோ உங்களுக்கு இந்த விஷயம் ஒரு பிரயோசனமாக இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் பிரயோசனமானவர்களுக்கு இதை மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்கோ.